بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ். பேரன்புமிக்கவர்களே, அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இந்த ரமலானை நமக்கு தந்து மென்மேலும் அவனுடைய நெருக்கத்தை அடையக்கூடிய பாக்கியத்தை தந்திருக்கின்றான். ஆனால் பெரும்பாலான நாம் எப்படி இருக்கின்றோம் என்று சொன்னால், அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை எப்படி அடைவது, அல்லாஹ்வை எப்படி நெருங்குவது என்பதில் கவனம் இல்லாமல் அல்லது அதை பற்றி தெரிந்து கொள்ள ஆசைப்படாமல் நம்ம இருக்கோம். நாம் ஒரு மனிதரை வந்து பார்க்க போறோம் அப்படின்னு சொன்னா, இல்லை ஒரு சொந்தக்காரவங்களை பார்க்க போறோம் அப்படின்னா, அவங்களுக்கு கிடைக்காத பொருள், அந்த ஊர்ல அவங்களுக்கு கிடைக்காத பொருள் என்ன நம்ம வாங்கிட்டு போகலாம், ஏன்னா அவங்கள இம்ப்ரெஸ் பண்றதுக்காண்டி. அப்ப அந்த மாதிரி தேடி பார்த்து நம்ம வாங்கிட்டு போவோம். அப்ப அவங்க சந்தோஷப்படுவாங்க அப்படின்ட்டு. இப்ப அல்லாஹ்வை சந்தோஷப்பட வைக்கணும், சந்தோஷம் அடைய வைக்கணும் அப்படின்னா அவன்கிட்ட இல்லாதது என்ன யாருக்காச்சும் தெரியுமா? அல்லாஹ்விடத்தில் இல்லாத ஒரு வஸ்து என்ன அப்படின்னா, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேராஜுக்கு அல்லாஹ்வை சந்திக்க போயிருந்தாங்கல்ல, அப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல அல்லாஹ் கேட்டான், நபியே எனக்காக என்ன கொண்டு வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்டான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உன்னிடத்தில் இல்லாத ஒன்றை நான் கொண்டு வந்திருக்கேன். அப்படியா, என்கிட்ட இல்லாததா? என்ன அது? அடிமைத்தனம். நான் அடிமை, நீ அரசன். அப்போ உன்னிடத்துல அந்த பணிவு அடிமைத்தனங்கிறது உன்கிட்ட இல்ல, அதுவாகவே நான் வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னாங்க. அப்ப அல்லாஹ்வை வந்து சந்தோஷப்படுத்தக்கூடிய ஒரு கட்டம் நம்மள்ட்ட என்ன இருக்கணும், நிலை என்ன இருக்கணும் அப்படின்னா அடிமைத்தனம். அவனுக்கு நம்ம அப்படியே அடிமையாயிரணும். அதை பார்த்து அல்லாஹ் வந்து என்ன செய்வான், பெருமைப்படுறான், நம்மளை பார்த்து சந்தோஷப்படுறான். அப்ப அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா யாரை அவன் விரும்பி விட்டானோ அவனுடைய உள்ளத்துல வந்து அல்லாஹ்வுடைய விஷயங்களை உள்ளத்துல போட்டு அதை பேணி நடக்கக்கூடிய ஆர்வத்தை கொடுப்பான். யாரா அல்லாஹ் விரும்பிட்டானோ அவங்க என்ன செய்வாங்கன்னா அல்லாஹ்வுடைய விஷயத்தை தேடி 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 நடப்பாங்க. யாரை அல்லாஹ் தண்டிக்க நாடிவிட்டானோ அவனுடைய உள்ளத்துல வந்து அல்லாஹ் என்ன செய்வான் அப்படின்னா நீங்காத பேராசையை போட்டுருவான்.
அப்ப இந்த ஆசைங்கிறது வந்து இந்த உலகத்துல மனிதனுக்கு வந்து அடங்கவே செய்யாது. யாரோ பார்த்தாலும் அவனை மாதிரி நான் ஆகணும், போன வருஷம் அவன் இந்த காடி தான் வச்சிருந்தான், இப்ப பாரு BMW ஓட்டுறான், அடுத்த வருஷம் இவனை மாதிரி நான் இப்படி ஒவ்வொருத்தனையா பார்த்து பார்த்து என்ன செய்யறது, அப்படியே பேராசைப்பட்டுக்கிட்டே போறது. இந்த பேராசையை அல்லாஹ் உள்ளத்துல போட்டுட்டான் அப்படின்னு சொன்னா மௌத்து வரைக்கும் அவன் ஆசையும் அடைஞ்சிருக்க மாட்டான், மறுமையும் அடைஞ்சிருக்க மாட்டான், ரெண்டையுமே இழந்துருவான். அப்ப தன்னுடைய ஆசையை ஒரு லெவலோட நம்ம என்ன செஞ்சுக்கணும், கட்டுப்படுத்திக்கிறணும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வறுமைக்கு பயந்தாங்க. அல்லாஹும்ம இன்னா நஊது பிக மினல் குஃப்ரி வல் ஃபக்ரி. அல்லாஹ்க்கு மாறு செய்வதை விட்டு அல்லாஹ் இடத்துல பாதுகாப்பு தேடினாங்க. ஃபக்கீராக ஆறுறது, ரொம்ப வறுமையா போறதை பத்தி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்ட்ட பாதுகாப்பு தேடினாங்க. சரி, வறுமையிலிருந்து அல்லாஹ் இடத்துல பாதுகாப்பு தேடினாங்கல்ல, ஆனா நம்ம பார்க்கிறோம் வறுமையோட தான் வாழ்ந்தாங்க. சரியா? வறுமையான வாழ்க்கை தான் வாழ்ந்தாங்க. அதை நம்ம எல்லா இடத்துலயும் நம்ம படிக்கிறோம். அதே மாதிரி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹும்ம இன்னா நஸ்அலுக்கல் ஹுதா வத்துகா வல் அஃபாஃப வல் கினா, செல்வத்தை கேட்டிருக்காங்க. யா அல்லாஹ் எனக்கு செல்வத்தை தானி கேட்டிருக்காங்க. ஆனா செல்வந்தரா வாழ்ந்ததாக நம்ம பார்க்கல. வறுமைய வேணான்னு சொன்னாங்க, ஆனா வறுமையோட தான் வாழ்ந்தாங்க. செல்வத்தை வேணும்னு கேட்டாங்க, ஆனா செல்வமா வாழ்ந்ததா நம்ம கேள்விப்படவும் இல்லை, நம்ம பார்க்கவும் இல்லை. அப்ப என்ன இது, இந்த ரெண்டுக்கும் என்ன இதுல நம்ம அறியக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வறுமையிலிருந்து பாதுகாப்பு தேடினாங்க. எப்படிப்பட்ட வறுமை அப்படின்னா, சில பேருக்கு வறுமை வந்து அல்லாஹ் வந்து திட்ட வச்சிரும். என்ன செய்வாங்க அப்படின்னா, என்னென்னமோ செஞ்சு பார்ப்பாங்க, எதுவுமே சரி வராது. எதுக்கு தான் அல்லாஹ் என்னைய படைச்சிருக்கணும், நானா அவன்கிட்ட கேட்டேன் படைக்கணும்னு, படைச்சி என்னைய போட்டு இப்படி அல்லல் படுத்திக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ்வை திட்டுற அளவு. ஆனா நம்மளுக்கு அந்த அளவுக்குலாம் வறுமை இல்லை. இதே நம்ம பெருசா பேசி அல்லாஹ் என்ன செஞ்சுக்கிறோம், நிந்தனை செய்வோம். ஆனா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்மளை விட ஏழ்மையா தான் வாழ்ந்தாங்க. ஆனா ஆக மட்டமான ஒரு வறுமை இருக்கு பார்த்தீங்களா, பிறரிடம் கேவலப்படுவது, நம்மளுடைய கண்ணியத்தை வந்து பிறருக்கு முன்னாடி இழக்க வைக்கிறது, அது ஒரு வறுமை. அந்த வறுமையிலிருந்து என்ன செஞ்சாங்க, பாதுகாப்பு தேடினாங்க. செல்வத்திலிருந்து பாதுகாப்பு தேடினாங்க. பெருமான செல்வத்தையும் கேட்டாங்க, ஆனா ஒரு வகையான செல்வத்திலிருந்து பாதுகாப்பு கேட்டாங்க அல்லாட்ட. என்ன அப்படின்னா, அல்லாஹ்வை மறக்க வைக்கக்கூடிய அளவுக்கு என்னிடம் செல்வம் வருவது அப்படின்னு. அப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எனக்கு செல்வத்தை தாண்டி கேட்டிருக்காங்க. ஆனா செல்வந்தரா வாழ்ந்ததா நம்ம எங்கேயுமே பார்க்கல. ஆனா அல்லாஹ் சொல்றான், வவஜதக ஆயிலன் ஃபஅக்னா.
நபியே நாம் உங்களை செல்வ சீமானாக நாம் ஆக்கவில்லையா அப்படின்னு கேட்கிறான். என்னடா நம்ம கண்ணுக்கு பார்த்தா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி செல்வந்தரா வாழ்ந்ததா தெரியல. ஆனா அல்லாஹ் கேட்கிறான், நபியே நாம் உங்களை செல்வ சீமானாக ஆக்கவில்லையா அப்படின்னு கேட்கிறான். அப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செல்வ சீமானாக வாழ்ந்தாங்களா இல்லையா? அதான் இப்ப நம்மளுக்கு கேள்வி. அப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் செல்வ சீமானாக வாழ வைத்தான் அப்படிங்கிறது உண்மை. எப்படி அப்படின்னா, இப்ப நாம என்ன செய்வோம் அப்படின்னா, கையில காசு வரணும், அதுக்கப்புறம் தான் நான் தர்மம் செய்யணும். நம்ம நினைக்கலாம் எப்படி, முதல்ல என் பையன் நிறையணும்ப்பா, அக்கௌண்ட்ல நிறையணும், அதுக்கப்புறம் நானா முடிவு பண்ணணும் கொடுக்கறதா இல்லையான்னு, அதுக்கப்புறம் நம்ம கொடுப்போம். ஆனா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களுடைய வாழ்க்கையில எப்படி இருந்துச்சுன்னா, வர்றதை அப்படியே திருப்பி விட்டுருவாங்க, வரக்கூடிய செல்வத்தை அப்படியே திருப்பி விட்டுருவாங்க, தன்னுடைய கைக்கே வராது, அப்படியே பாஸ் பண்ணிடுறது. அதனால அவங்களுடைய வாழ்க்கை ஏழ்மையானதாக நம்ம கண்ணுக்கு தெரியுது. ஆனா அல்லாஹ்வுடைய பார்வைக்கு நீங்க பெரிய சீமான் தனம் கொண்டவர்கள் அப்படின்னு அவன் பார்வைக்கு தெரியுது. ஏன்னா அவங்க எவ்வளவு விஷயங்களை அங்கிட்டு திருப்பி விட்டு அவங்க பக்கம் நன்மையை எழுதிக்கிறாங்க அப்படிங்கிறது அல்லாஹ்க்கு தான் தெரியும். இப்ப நம்ம வந்து வேலை பார்க்குறோம், சம்பாதிக்கிறோம், என்ன செய்யறோம், காசு பணம் சேர்த்து வைக்கிறோம், எல்லா தேவைகளும் நிறைவேறிடுச்சு. சரியா? 1 லட்சம் வெள்ளி 2 லட்சம் வெள்ளி அக்கௌண்ட்ல இருந்துச்சுன்னா கை அப்படியே முணு முணுன்னு அரிக்கும். அடிச்சுட்டு இந்த வீட்டை அப்படி தட்டி விட்டுட்டு கொஞ்சம் என்ன எக்ஸ்டெண்ட் பண்ணலான்னு பாக்குறேன், கொஞ்சம் ஆல்ட்ரேஷன் பண்ணலான்னு பாக்குறேன், அந்த காசுக்கு செலவுக்கு என்னமாச்சும் நம்ம செய்வோம், இல்லை பின்னாடி அதை ஓட்டணும் இதை ஓட்டணும் என்னமாச்சும் அழகுபடுத்தி அந்த காசை போட்டு என்னமாச்சும் பண்ணிக்கிட்டு இருப்போம். இது இந்த உலகத்துல, இந்த உலகத்தை நாம விரும்புறோம், இந்த உலகத்தினுடைய வீட்டை நம்ம என்ன செய்யறோம், அலங்காரப்படுத்துறோம். ஒரு சம்பவம், அபூதர்தா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க வந்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வாழ்க்கைக்கு பின்னாடி ஷாம் தேசத்துல போய் குடியிருக்காங்க. அவங்க ஒரு முக்கியமான ஒரு பொறுப்புதாரியா இருக்காங்க மார்க் அடிப்படையில். அப்ப சில சஹாபாக்கள் வந்து அவங்கள பார்க்க போறாங்க. ஒரு 10-15 சஹாபாக்களை பார்க்க போறாங்க. பார்க்க போனோடனே என்ன செஞ்சாங்க அப்படின்னா, பேசிக்கிட்டு இருந்துட்டு எல்லாம் செஞ்சுட்டு, சரி நீங்க எல்லாரும் மஸ்ஜிதுல படுங்க அப்படின்னு படுக்க வச்சுட்டு இவங்க வீட்டுக்கு போயிட்டாங்க. இவங்க வீட்டுக்கு படுக்க போயிட்டாங்க. அப்ப நைட்ல படுத்திருக்காங்க சஹாபாக்கள். சரியான குளிர், குளிர் தாங்க முடியல. அப்போ எல்லாரும் சேர்ந்து ஒரு சஹாபிட்ட சொல்றாங்க, நம்ம அபூதர்தா ரலியல்லாஹு தஆலா அவங்க வீட்டுல போய் ஒரு 10-15 போர்வை இருந்தா வாங்கிட்டு வாங்க. ஏன்னா அவங்க வந்து பெரிய ஹலீஃபாவா இருக்காங்க, ஒரு 10-15 போர்வை இருந்தா வாங்கிட்டு வாங்க, நம்மளுக்கு குளிர்து போத்திக்கிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப இவர் போறாரு. போனா வீடு வந்து குடிசை வீடு, ரொம்ப சின்ன வீடு, ஒரு 2 பேர் படுக்கிற அளவுக்கு ஒரு 2 பானை சட்டி இருக்கு. வீட்டுல எந்த பொருளுமே இல்லை.
எதுவுமே இல்லை. ரெண்டு பேரும் சும்மா தரையில தான் படுத்திருக்காங்க. பாய் கூட இல்ல, தலைக்கு தலகாணி இல்ல, மேல போடுறதுக்கு துண்டு இல்ல, போர்வை இல்ல, சும்மா இந்த ஒரு அஞ்சடியில படுத்து கிடக்கிறவங்க மாதிரி வீட்டு உள்ளுக்க எந்த பொருளுமே இல்லாம தலைக்கு கையை வச்சு படுத்திருக்காங்க. அப்ப அந்த சஹாபி கேக்குறாங்க, என்னங்க வீடு இப்படி காலியா இருக்கிற மாதிரி இருக்கு, வேற எதுவும் வீடு மாறுறீங்களோ, ஜாமான்லாம் ஷிஃப்ட் பண்ணிட்டீங்களோ அப்படின்னா அவங்க ஆமா, நாங்க வந்து புது வீட்டுக்கு எல்லா ஜாமானையும் நாங்க என்ன செஞ்சிட்டோம், அனுப்பிட்டோம் அப்படின்னு. அப்ப இவர் நம்பிட்டாரு, உண்மை நினைச்சுக்கிட்டு, என்னங்க நீங்க போய் 10-15 போர்வை வாங்கிட்டு வர சொன்னீங்க, அவங்களே தலையில கை வச்சுட்டு படுத்திருக்காங்க, துண்டும் இல்ல போர்வையும் இல்ல, அவங்க ஏதோ புது வீடு இது ரெடி பண்ணிருக்காங்களாம், அங்க ஜாமான்லாம் அனுப்பிட்டாங்களாம் அப்படின்னு சொன்ன உடனே அந்த சஹாபாக்கள் வந்து அழுவ ஆரம்பிச்சுட்டாங்க. அந்த 10-15 சஹாபாக்கள் இருந்தாங்கல்ல, அவங்க அழுக ஆரம்பிச்சுட்டாங்க. என்னங்க அவங்க வீடு மாறிட்டு சும்மா வெறும் ஆளா படுத்திருக்காங்க, நான் எல்லா வீட்டு ஜாமானையும் வீட்டுக்கு ஏத்திட்டாங்கன்னு சொன்னா நீங்க ஏன் அழுவுறிய சம்பந்தமே இல்லாம அப்படின்னு. உங்களுக்கு தான் என்னுடைய அர்த்தம் தெரியல. அவங்க வந்து இந்த உலக வாழ்க்கைய ஜீரோவாக நினைச்சு எல்லா ஜாமானையும் நான் அனுப்பிட்டேன்னு சொன்னது புது வீட்டுக்கு இல்ல, மறுமையில் உள்ள வீட்டுக்காக அனுப்பிட்டேன்னு சொல்றாங்க. அப்ப அவங்க வாழ்ற வாழ்க்கையை ஏழ்மையான வாழ்க்கை தான் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. என்ன செஞ்சாங்க அப்படின்னா, தனக்குன்னு சொர்க்கத்துல ஒரு வீடு இருக்குங்கிறத உறுதியா நம்புனாங்க. அந்த வீட்டை ஆல்ட்ரேஷன் பண்றதுக்காக வேண்டி என்ன வந்தாலும் அங்க அனுப்பிடுறது. அதாவது தன்னுடைய சாப்பாட்டுக்கு தேவையானது போக அடுத்த வேலைக்கு சேர்க்கணுங்கிற மனப்பக்குவமே அவங்களுக்கு இருக்காது. இப்ப என் பசிக்கு ஒரு இட்லி தேவை, ரெண்டு இருக்கா, இதை காலையில ஒப்பன்னு வைக்கிறது இல்ல, அப்பயே அல்லாஹ் பாதையில தர்மம் செஞ்சிருது. இப்ப எனக்கு ரெண்டு இட்லி கொடுத்த அல்லாஹ் நாளைக்கு எனக்கு தரமாட்டான் அப்படிங்கிற எண்ணம் அவங்கள்ட்ட உறுதியா இருந்துச்சு. அப்ப அந்த சஹாபாக்கள் சொன்னாங்க, உங்களுக்கு தான் விளங்கல, அவங்க வீட்டை காலி பண்ணிட்டு புது வீட்டுக்கு வேற வீட்டுக்கு மாத்தல, இருக்கிற எல்லா ஜாமானையும் தர்மம் செய்வதன் மூலமாக என்ன செய்யறாங்க, சொர்க்கத்தினுடைய வீட்டை அலங்கரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த அர்த்தத்துல சொன்னதை நீங்க தான் விளங்கல அப்படின்னு. அப்ப நம்மள்ட்ட கையில காசு வந்தா நம்ம எதை அலங்காரம் பண்றோம்? சஹாபாக்களுக்கு சின்ன ஒரு வருமானம் வந்தாலும் அதை தர்மம் செய்து அவர்கள் எதை அலங்காரம் செய்தார்கள் அப்படின்னு பார்க்கணும். இப்ப நம்ம கண்ணுக்கு அவங்க ஏழை, நம்ம போய் வீட்டுல பார்த்தோம் சும்மா ஒண்ணுமே இல்லை, பார்வைக்கு ஏழை. அல்லாஹ் சொல்றான் அவங்க தான் பணக்காரங்க. வவஜதக்க ஆயிலன் ஃபாகுனா, நபியுடைய வாழ்க்கையை முழுமையா பின்பற்றி நடந்த அவங்களுக்கு அந்த வார்த்தையை தான் சொல்றான். அப்ப என்ன அப்படின்னா, எந்த உலகத்திற்கு பணம் சேர்க்கணுமோ, எந்த உலகத்துல செல்வத்தை சேர்க்கணுமோ அந்த உலகத்தில் சேர்த்து வைத்திருக்கக்கூடிய சீமான்கள்.
நம்ம இங்க இருந்து காசு இருந்தாதான் மதிப்பு. அவன் மௌத்துக்கு பின்னாடி என்னவன் தொழுறான், அதெல்லாம் நம்மளுக்கு தேவையில்லையா. இங்க என்ன அவனெல்லாம் கல்யாணத்துக்கு கூப்பிடாதீங்க, நாலு பேர் பார்த்தா அசிங்கமா நினைப்பாங்க அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு தான் நம்ம இருக்கிறோம். ஆனா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள்லாம் என்ன செஞ்சாங்க அப்படின்னா, இந்த உலகத்துல யாரு என்னை எவ்வளவு கேவலமா பேசுறாலும் பரவாயில்ல, நாளை மறுமையில போய் நான் கேவலமா நின்றக்கூடாது. அல்லாஹும்ம இன்னா நஅஊது பிக மினல் ஹம்மி வல் ஹஸன், கண்ணிய குறைவு கேவலப்படுவதை விட்டும் என்ன செஞ்சிருக்காங்க, அல்லாஹ்விடத்தில் துஆ கேட்டிருக்காங்க. பெருமை மிக்கவர்களே, இப்ப இந்த மாதிரி சம்பவங்கள் நிறைய பார்க்கலாம். ஒரு போருக்கு வந்து தயாராகும் போது அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுட்ட போருக்காக நிவாரண காசு ஏதாச்சும் கொண்டு வாங்க, ஆயுதங்கள் வாங்க அப்படின்னு. அப்ப அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு என்ன செஞ்சாங்க அப்படின்னா, வீட்டுல உள்ள எல்லாத்தையுமே வித்து கொண்டாந்து காசு கொடுத்துட்டாங்க, எதுவுமே இல்லை. அப்ப ரசூலுல்லாஹ்க்கு தெரியுது, என்ன அபூபக்கரே, என்ன உங்களுக்குன்னு என்ன வச்சுக்கிட்டீங்க, எங்களுக்குன்னு நீங்க இருக்கீங்க, அல்லாஹ் இருக்கான், முடிஞ்சு. அடுத்து எதுவுமே சிந்தனை இல்லை. உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு மதீனாவுல ஒரு பெரிய பஞ்சம் வருது. ஆனா இவங்க வந்து பெரிய எக்ஸ்போர்ட் இம்போர்ட்டர். உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு வந்து உணவு தானியங்கள் இறக்குறது பல ஆயிரக்கணக்கான ஒட்டகங்கள் இருக்கு. அப்போ உணவு தட்டுப்பாடாகி முத முத பல மாதங்களுக்கு பின்னாடி 600 ஒட்டகையில வந்து உணவு தானியங்கள் வருது. வந்தா சரியான கிராக்கி, பொருளுடைய விலை வந்து பயங்கரமா, நான் அவ்வளவுக்கு எடுத்துக்கிறேன் அவ்வளவுக்கு எடுத்துக்கிறேன் அப்படின்னு கேட்கறாங்க. அப்ப என்ன செஞ்சாங்க அப்படின்னா, இந்த வறுமையை பயன்படுத்தி நம்ம என்ன செஞ்சிடக்கூடாது, மக்கள்கிட்ட காசு பணமும் கையில இல்ல, இதை வந்து டிமாண்ட் ஆக்கிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த 600 ஒட்டகத்தையும் 600 ஒட்டகத்துல உள்ள பொருள்களையும் அப்படியே தர்மம் செஞ்சாங்க. எல்லாத்துக்கும் தர்மம் செஞ்சாங்க. இந்த ஒரு தர்மத்தினால பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுத்த வாய்தா, அவங்களுக்கு செஞ்ச துவா என்ன அப்படின்னா, உஸ்மானே, நீங்க எப்படி இந்த உலகத்துல வாழ்ந்தாலும் சரி சொர்க்கம் உங்களுக்கு வாஜிப் அப்படின்னாங்க. நம்மளுக்கு சொல்லியிருந்தா முடிஞ்சிரா, இன்னையில இருந்து பள்ளிவாசலும் தேவையில்லை, ஒண்ணும் தேவையில்லை, ரசூலுல்லாவே சொல்லிட்டாங்க அப்படின்ட்டு ஜூட்டா இருப்போம். அவங்க அப்படி இல்லை. அதுக்கப்புறம் தான் அவங்களுடைய வாழ்க்கையில ரொம்ப பக்குவம் வந்துச்சு, வெட்டப்பட்டு ஷஹீதாக்கி தான் என்ன செஞ்சு மூத்தாவினாங்க. பெருமை மிக்கவர்களே, அப்ப நான் இந்த இதுல என்ன சொல்ல வர்றேன் அப்படின்னா, நம்ம இந்த உலகத்துல வாழ்றதுங்கிறது வந்து அல்லாஹ்வை அடையிறதுக்கு நெருங்குறதுக்கு தான். அதனால இந்த உலகம் எப்படி வாழ்ந்தாலும் ஒரு காலத்துல என்னடா அப்படின்னு நினைக்கிறதுக்குள்ள போயிடும். ஏன்னா யாரு ஒரு 110 வயசு வாழ்ந்த ஒருத்தர்ட்ட போய் இப்ப இந்த மாதிரி வந்திருக்காரு மலக்கல் மௌத்து போறியான்னு கேட்டா ஊண்டா சொல்ல போறாரு? கண்டிப்பா அவனு சொல்ல மாட்டாரு. ஏன் அப்படின்னா ஆசை விடாது. அப்ப அந்த ஆசையை நம்ம தான் ஸ்டாப் பண்ணணும்.
குறிப்பிட்ட காலம் நம்ம வாழ்ந்துட்டோம், ஒரு அளவுக்கு நம்ம வந்து நல்லது கெட்டதெல்லாம் பார்த்துட்டோம், செஞ்சிட்டோம் அப்படின்னா மௌத்துக்கு நாம தயாராகிறோம். இதைத்தான் அல்லாஹ் விரும்புறான். இன்ஷா அல்லாஹ் பெருமை மிக்கவர்களே, அல்லாஹ் எப்படி இந்த உலகத்துல நம்ம வாழணும்னு விரும்புறானோ அப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் தந்தருள்வானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.